Puducherry புதிய அமைச்சராக ஜான்குமார், நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக மூவர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்வை திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் புறக்கணித்தனர். புதுவையில் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் 27ஆம் தேதி பாஜக அமைச்சர் சாய் சரவணகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதே நாளில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த வெங்கடேசன், ராமலிங்கம், அசோக் பாபு ஆகியோரும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இதனையடுத்து பாஜக தரப்பில் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்க பரிந்துரை செய்யப்பட்டது. அதேபோல் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக தீப்பாய்ந்தன், காரைக்காலை சார்ந்த ராஜசேகர், செல்வம் ஆகியோர் பரிந்துரை செய்யப்பட்டனர். மத்திய அரசிடமிருந்து இதற்கான அனுமதி உடனடியாக கிடைக்கவில்லை. சுமார் 2 வார கால இழுப்பிற்கு பிறகு கடந்த வெள்ளிக்கிழமை புதிய அமைச்சர் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி கிடைத்தது. இதனையடுத்து புதுவை சட்டப்பேரவையில் உள்ள பேரவைத் தலைவர் அறையில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. பேரவைத் தலைவர் செல்வம் சட்டமன்ற உறுப்பினர்களாக தீப்பாய்ந்தன், ராஜசேகர், செல்வம் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினர் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனையடுத்து புதிய அமைச்சர் பதவியேற்பு விழா துணைநிலை ஆளுநர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்றது. ஆளுநர் கைலாசநாதன் அமைச்சராக ஜான்குமாருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பின்னர் பதிவேட்டில் அமைச்சர் ஜான்குமார் கையெழுத்திட்டார். அமைச்சர் ஜான்குமாருக்கு ஆளுநர் கைலாசநாதன் பூங்கொத்து வழங்கி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். முதல்வர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் திருமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜக, என்ஆர் காங்கிரஸ், அதிமுக கட்சியின் தலைவர்கள், அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர். எதிர்க்கட்சியான திமுக, காங்கிரஸ் இப்பதவியேற்பு நிகழ்வுகளை புறக்கணித்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஜான்குமார் புதுவை சட்டப்பேரவைக்கு வந்தார். அங்கு 2வது மாடியில் உள்ள அமைச்சர் அறையிலுள்ள இருக்கையில் அமர்ந்து பொறுப்பேற்றார். தொடர் கனமழையால் புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமிற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஆந்திர மாநிலத்தின் அருகே உள்ள ஏனாம் பிராந்திய தவணேஸ்வரம் அணை, பத்ராச்சலம் அணை ஆகியவை நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இரண்டு அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீர் கோதாவரி ஆற்றின் வழியாக கடலுக்கு செல்கிறது. இதனால் ஏனாம் கோதாவரி ஆற்றின் குறுக்கே உள்ள பாலயோகி பாலத்தின் கீழ் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. கோதாவரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏனாமில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டில்லி காவல் அதிகாரி பேசியது போல puducherry நபரிடம் ரூபாய் 2 லட்சம் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். கிருமாம்பாக்கத்தை சார்ந்த நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டில்லி போலீஸ் அதிகாரி போல் பேசியுள்ளார். இதில் அந்த நபர் பெயரில் பண மோசடி நடந்திருப்பதாகவும் இது தொடர்பாக சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். வழக்கிலிருந்து விடுவிக்க பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதை நம்பி அவர் 2,06,200 ரூபாய் அனுப்பி இழந்திருக்கிறார். முதலியார்பேட்டையை சார்ந்த நபர் 17,000, கரையம்புத்துறையை சார்ந்த பெண் 7,000, குயவர்பாளையத்தை சார்ந்த நபர் 87,000, லாஸ்பேட்டையை சார்ந்த பெண் 25,000, பனையடிக்குப்பத்தை சார்ந்த பெண் 7,918, வேல்ராம்பட்டை சார்ந்த பெண் 16,700 என மொத்தமாக 7 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் 3,66,818 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். 100 நாள் வேலை கொடுக்காததால் வில்லியனூர் PDO அலுவலகத்தை பெண்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. அதிகாரிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சுவார்த்தை. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் ஒன்றிய அரசின் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு 100 நாட்கள் வேலை கொடுக்காமல் வெறும் 8 நாட்கள் மட்டுமே வழங்கப்படுவதால் இத்திட்டத்தில் பதிந்துள்ள ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு வருவதாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா குற்றம் சாட்டி வருகிறார். இந்நிலையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உத்தரவாகினிபேட், பெரியபேட், கரையன்பேட், புதுப்பேட், சுப்பிரமணிய சிவா நகர் பகுதியில் வசிக்கும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பெண்கள் 100க்கும் மேற்பட்டோர் தங்கள் பகுதியில் 100 நாள் வேலை திட்டம் முழுமையாக புறக்கணிக்கப்படுவதாக கூறி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களிடம் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் விசாரிக்க தொடர்பு கொண்டபோது அலுவலகத்தில் அதிகாரிகள் யாரும் இல்லாததால் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை எதிர்க்கட்சித் தலைவர் தலைமையில் பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
மேலும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அறையும் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் திரளான போலீசார் குவிக்கப்பட்டனர். பின்னர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறையின் திட்ட அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர் மற்றும் இணை இயக்குநர் கலைமதி ஆகியோர் எதிர்க்கட்சித் தலைவரோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக மேற்கொள்ளப்படும் வளர்ச்சி திட்ட பணிகள் அனைத்தும் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் தொகுதி என்பதால் அதிகாரிகள் மெத்தனம் காட்டுகிறார்களோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஒன்றிய அரசும் மாநில அரசும் 100 நாள் வேலையை முழுமையாக கொடுப்பதாக மார்த்தட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் இது இல்லை என்பதை எங்களால் ஆதாரத்தோடு கூற முடியும். குறிப்பாக வில்லியனூர் தொகுதியில் ஏழை எளிய நடுத்தர மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஒன்றிய அரசின் 100 நாள் வேலை திட்டத்தில் ஆண்டிற்கு 8 நாட்கள் கூட வேலை வழங்கப்படாத அவலம் தொடர்கிறது. இதுகுறித்து சட்டமன்றத்திலும் துறையிலும் பலமுறை புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் உரிய திட்ட மதிப்பீடு தயார் செய்து ஒன்றிய அரசிற்கு அனுப்ப தவறிவிட்டனர். இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றார். அதேபோல இத்துறை மூலமாக மகளிர் சுய உதவி குழுக்கள், விவசாயிகள் மற்றும் கழிப்பிடம் கட்டுதல் போன்ற பல்வேறு திட்டங்களில் வழங்கப்பட்ட கடனுதவிகள் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. குறிப்பிட்ட பகுதி மக்கள் மட்டுமே பயன்பெறும் வகையில் இவ்வலுவலகத்தில் சிஸ்டம் செயல்படுகிறது. இங்குள்ள அதிகாரிகள், கடன் பெறுகிறவர்கள், வங்கி அதிகாரிகளின் கூட்டு சதியே இதற்கு காரணமாக உள்ளது. துறை மூலமாக விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட டிராக்டர் உள்ளிட்ட உழவுப் பொருட்கள் அனைத்தும் கொடுத்தவர்களிடம் உள்ளதா அல்லது வெளியில் விற்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும். கழிப்பிடம் கட்டுவதில் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழல் வழக்கில் பாதிக்கப்பட்டு கழிவறை கட்டாமல் உள்ளவர்களுக்கு இன்னும் கடனுதவி அளிக்காமல் உள்ளதை கவனத்தில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வில்லியனூர் தொகுதியில் 100 நாள் வேலை திட்டம் குறைந்து 20 நாட்களாவது வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த திட்ட அதிகாரி புகார் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கவும், வில்லியனூர் தொகுதியில் நாளை முதல் 100 நாள் வேலை பணி தொடரவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனையேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களிடம் எதிர்க்கட்சித் தலைவர் பேசி போராட்டத்தை கைவிட வைத்தார். இதனால் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் 2 மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்ற ஓவியப் போட்டியின் போது மின்விசிறிகள் இயங்காததால் மாணவர்கள் அவதியடைந்தனர். puducherry காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களுக்கான ஓவியப் போட்டி காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர்.
போட்டி நடந்த கண்காட்சி அரங்கிலுள்ள 9 மின்விசிறிகளில் ஒன்று கூட இயங்கவில்லை. இதனால் கடும் வெயிலின் புழுக்கத்தால் மாணவர்கள் அவதியடைந்தனர். தகவலறிந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு காமராஜர் மணிமண்டபத்திற்கு வந்து கண்காட்சி அறையை பார்வையிட்டார். அவர் கூறுகையில், புதுச்சேரியில் பல கோடி ரூபாய் செலவு செய்து மண்டபத்தை அமைத்து பொதுமக்களுக்கான அனைத்து கல்வி வசதிகளையும் செய்துவிட்டனர் என்ற எண்ணத்தில் மாணவர்களுக்கான பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகிறது. அதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்திருக்க வேண்டும். மணிமண்டபத்தில் காற்று வசதியே செய்யப்படவில்லை. அங்குள்ள மின்விசிறிகள் இயங்காததால் மாணவர்கள் அவதிப்பட்டனர். எனவே மின்விசிறிகளை சரி செய்து ஏசி அறைகளாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். பிரான்ஸ் தேசிய தினத்தையொட்டி கடற்கரை சாலையிலுள்ள பிரெஞ்சு போர் வீரர்கள் நினைவிடத்தில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், puducherry பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் உட்பட அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். பிரான்ஸ் நாட்டில் கடந்த 1789ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி மக்கள் புரட்சியின் மூலமாக மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சியை நிறுவினர். இதன் நினைவாக ஆண்டுதோறும் ஜூலை மாதம் 14ஆம் தேதி பிரான்ஸ் தேசிய தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் 236வது பிரான்ஸ் தேசிய தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையிலுள்ள போர் வீரர் நினைவு தூணில் புதுச்சேரிக்கான பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் எட்டியன் ரோலன் பியர், puducherry அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இந்தியா, பிரான்ஸ் இரு நாட்டு தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டன. பாஜக மாநில தலைவரின் சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக இருப்பவர் வி.பி. ராமலிங்கம். இவரது அண்ணனும் புதுச்சேரியின் முன்னாள் சபாநாயகருமான வி.பி. சிவக்கொழுந்து என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். கடந்த ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த நாராயணசுவாமியின் ஆட்சி கவிழ்ந்தபோது சபாநாயகராக இருந்த சிவக்கொழுந்து கடந்த 4 ஆண்டுகளாக அரசியலில் இருந்து விலகியிருந்த நிலையில் இன்று லாஸ்பேட்டை தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி அலுவலகம் திறந்து முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் தன்னை என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து லாஸ்பேட்டை பகுதியை சார்ந்த மக்களுக்கு தையல் மிஷின், குக்கர், புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் இடையே சமீப காலமாக கருத்து வேறுபாடு நிலவி வரும் நிலையில் புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கத்தின் சகோதரர் சிவக்கொழுந்து என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
BPL போட்டியில் ஊசுடு அணியை வீழ்த்தி வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி தொடர்ச்சியாக 5வது வெற்றியை பதிவு செய்தது. ஸ்ரீராம் கேபிட்டல் வழங்கும் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக்கின் இரண்டாவது சீசன் CK மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. 15வது லீக் போட்டியில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணியும் ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணியும் மோதின. இதில் டாஸ் வென்ற வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி முதல் பேட்டிங் செய்தது. வில்லியனூர் அணி வீரர்கள் தொடக்க முதலே அதிரடியாக ஆடி 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 216 ரன்கள் எடுத்தனர். இதனையடுத்து 217 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணி 19.5 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 195 ரன்கள் எடுத்தது. இறுதியில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி 21 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. 84 ரன்கள் எடுத்த வில்லியனூர் அணி வீரர் பானு ஆனந்த் ஆட்டநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். இறுதியில் அதிக சிக்ஸ் அடித்த ஊஸ்ட் அக்கார்ட் வாரியர்ஸ் அணி வீரர் கிருஷ்ணா பாண்டிவிற்கு NR பிரமுகர் மோகன் சிறப்பு பரிசு வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் அடிப்படையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் வசிக்கும் செல்லிப்பட்டு காலனி முத்துக்குமர நகர் வீதிகளுக்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 36,70,000 மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவக்குமார், செயற்பொறியாளர் பக்தவத்சலம், இளைநிலை பொறியாளர் திருவச்செல்வன், முரளிதரன், ஒப்பந்ததாரர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். puducherry அரியாங்குப்பம் PCB நகரில் எல் வடிவ வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி தொடங்கி வைத்தார். puducherry அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட PCB நகரில் எல் வடிவ வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை சுமார் 41,29,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளது. puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக நடைபெற்ற பூமி பூஜையில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். ஆதிதிராவிடர் நலத்துறை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.
puducherry முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடைகள் உடைந்து கழிவுநீர் வீதிகள் பெருக்கெடுத்து ஓடுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. எனவே போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளித்துள்ளார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முத்தையா முதலியார் வீதி, அருணகிரி செட்டி தெரு, பிள்ளையார் கோவில் வீதி, காந்தி வீதி சந்திப்பு, பாரதிதாசன் வீதி, மணிகுண்டு அருகில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வீதிதோறும் வெளியேறுவதால் கடுமையான துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுடன் puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் வந்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமை பொறியாளர் வீரசெல்வத்தை சந்தித்து மனு அளித்தார். அவர் அளித்துள்ள மனுவில், puducherry முத்தியால்பேட்டையில் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பு பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் இந்நாள் வரை போதிய பராமரிப்பு இல்லாமலும் பாதாள சாக்கடைகள் உடைந்தும் மேலும் பல இடங்களில் அடைப்பு ஏற்பட்டு தொட்டிகள் நிரம்பி வழிந்து கழிவுநீர் சாலையில் ஓடுகிறது. இதனால் முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் சுகாதார கேடான சூழ்நிலை நிலவி வருவதால் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. puducherry யில் விளையாட்டு பயிற்சியாளர்களை நியமிக்க வலியுறுத்தி பயிற்சியாளர்கள் சங்கத்தினர் கல்வித்துறை வளாகத்தில் உள்ள விளையாட்டு மேம்பாட்டுத்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry விளையாட்டு பயிற்சியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் கல்வித்துறை வளாகத்தில் உள்ள விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அலுவலகம் முன்பு நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் ஆனந்த் பாஸ்கரன், செயலாளர் ராஜ சோழ பெருமாள் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு puducherry 10 ஆண்டுகளாக அறிவிக்கப்படாத பயிற்சியாளர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், உள்ளூர் விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், 45 வயது வரை தளர்வு அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry அரசையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாடு மற்றும் puducherry வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் puducherry வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக வில்லியனூர் பைபாஸ் சாலையில் கோபாலசுவாமி திருமண மண்டபம் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ மணிகண்டா பஞ்சர் கடைகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டமானது மாநில தலைவர் முத்துராஜ், மாநில செயலாளர் இளையராஜா மற்றும் மதுரை, தேனி, விழுப்புரம் மாவட்ட தலைவர்கள் ஆலோசனையின்படி நடைபெற்றது. இதில் puducherry சங்க தலைவர் முருகன், செயலாளர் சேகர், பொருளாளர் பாலாஜி, கௌரவ தலைவர் மோகன், காப்பாளர் முருகன், துணைத் தலைவர் வெங்கடேசன், துணை செயலாளர் வேலவன், இணை செயலாளர் முத்துக்குமரன், ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி, ஆலோசகர் சோமசுந்தரம் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் சங்கர் பஞ்சர் கடை உரிமையாளர் மற்றும் கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் ரயில் விபத்தில் இறந்த 3 பள்ளி மாணவர்கள் மற்றும் puducherry பொறையூரில் 2 மாணவர்கள் என அனைவரின் ஆத்மா சாந்தியடைய 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கும்படி முதல்வர் ரங்கசாமி அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்பட்டது. சங்கத்தின் முக்கிய தீர்மானங்களாக வல்கனைசிங் வேலை செய்யும் அனைவரும் சங்கத்தில் சேர்ந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி அன்று நடைபெறுகின்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அனைவரும் உறுப்பினர் படிவம் மற்றும் இன்சூரன்ஸ் செய்து கொள்ளுமாறு சங்கத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் சங்க உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. puducherry பாரதிதாசன் மகளிர் கல்லூரி சென்னாடா சங்கம் சார்பாக நடைபெற்ற தொடர் ஓட்டப்பந்தய போட்டியை கல்லூரி முதல்வர் வீரமோகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பாரதிதாசன் மகளிர் கல்லூரி சென்னாடா சங்கம் சார்பாக தொடர் ஓட்டப்பந்தயம் போட்டி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி சென்னாடா சங்கமும் விளையாட்டுத் துறையும் இணைந்து நடத்திய இப்போட்டி பாண்டிச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் வைத்து துவக்கப்பட்டது. இப்போட்டியில் சுமார் 200 மாணவிகள் கலந்து கொண்டனர். கல்லூரி முதல்வர் முனைவர் வீரமோகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இத்தொடர் ஓட்டப்பந்தயம் பாரதிதாசன் மகளிர் கல்லூரி வளாகத்தில் நிறைவுற்றது. புதுவை எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு கல்லூரிகளிலும் கல்லூரி அளவிலான போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. கல்லூரி அளவில் தேர்ந்தெடுக்கப்படும் 10 மாணவர்கள் மாவட்ட அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவர். மாவட்ட அளவில் வெற்றி பெறும் மாணவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவர். மாநில அளவில் வெற்றி பெறும் மாணவர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டு முதல் பரிசு 50,000 என வழங்கப்பட உள்ளது. பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் நடத்தப்பட்ட இந்த தொடர் ஓட்டப்பந்தயத்தில் கவிபாரதி, நர்மதா, யோகலட்சுமி ஆகியோர் முறையே முதல் 3 இடத்தை பெற்றுள்ளனர். முதல் 10 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு கல்லூரி சார்பாக நினைவு பரிசும் காசோலையும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி சென்னாடா சங்கம் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சந்திரா அவர்களும் விளையாட்டுத்துறை இயக்குனர் முனைவர் தனலட்சுமி அவர்களும் செய்திருந்தனர். பாட்டாளி மக்கள் கட்சியில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலராக அஜய் ராஜை நியமித்து பாஜக நிறுவனர் ராமதாஸ் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசிற்கும் அன்புமணி ராமதாசிற்கும் இடையே கருத்து முரண்பாடு காரணமாக பாமகவில் குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி ஆதரவாளர்களை நீக்கிவிட்டு புதிதாக 80க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலர்களை நியமனம் செய்துள்ளார். இந்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகளிடம் இன்று ஆலோசனையில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து புதிதாக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக PNJ Ajayraj என்பவரை நியமனம் செய்துள்ளார். இதற்கு முன்பு மாவட்ட செயலாளராக இருந்த SP சண்முகத்தை நீக்கிவிட்டு தற்போது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக அஜய்ராஜ் என்பவரை நியமனம் செய்துள்ளார். இவருக்கு ஆற்காடு, ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் தலைவர் தீர்த்தமலை சஷ்யவந்த் பூர்த்தி விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க தலைவர் தீர்த்தமலை ஷீலா சஷ்யவத் பூர்த்தி விழா கல்மேடுபேட் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் தலைமையில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் கட்டிட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக கட்டிட சங்க தலைமை நிர்வாகிகள் 100 பேருக்கு வேட்டி சட்டைகளும் கட்டிட தொழிலாளர்கள் 500 நபர்களுக்கு இலவச புடவைகளையும் வழங்கி தொடங்கி வைத்தார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் பொன்னாடை அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மனோஜ் செல்வராஜ், வழக்கறிஞர் செல்வ விநாயகம், தொண்டமானத்தம் MMC Manoharan ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். முக்கிய பிரமுகர்கள் சிவா, மரகதாம்பிகை, சுகுமார், உமாசங்கரி, சேது மகேஷ், கோவிந்தம்மாள், காவியன், புவனேஸ்வரி குடும்பத்தினர் மற்றும் கட்டிட சங்க நிர்வாகிகள் கனகசபை, பெரியான், ஏழுமலை, மாரிமுத்து, தேசிங்கு, ராஜேந்திரன், ஆறுமுகம், பழனி, கதிரவன், ஸ்ரீமூர்த்தி, லக்ஷ்மணன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மதியம் அறுசுவை உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் அமமுக கட்சி அலுவலகத்தை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திறந்து வைத்தார். விழுப்புரம் கிழக்கு மாவட்ட அமமுக சார்பில் திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் மயிலம் ரோடு கட்சி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தார். விழாவிற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் கதிர்வேல், அண்ணாதுரை, அருணகிரி, கண்ணா, செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் கோமுகி மணியன் வாழ்த்தி பேசினார். அமைப்பு செயலாளர் கணபதி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முத்துக்குமார், வர்த்தகரணி இணை செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் வாஞ்சிநாதன், சுகுமார், ரங்கநாதன், சிவக்குமார், சக்திவேல், எத்திராஜ், ஸ்ரீராமுலு, சக்திவேல், சுரேஷ், செந்தில்குமார் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். தலைமை கழக பேச்சாளர் டேவிட் பிரவீன் குமார் நன்றி உரையாற்றினார். விழாவின் போது நிருபர்களுக்கு டிடிவி தினகரன் பேட்டியளித்தார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையா என்று தெரியவில்லை. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாக்க வேண்டிய காவல்துறையே ஏவல் துறையாக மாறி குண்டர்களை போல் செயல்படுகிறார்கள் என்றார். விலைவாசி உயர்ந்து யாருக்கும் நிம்மதியில்லாத ஆட்சி நடைபெறுகிறது. தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசை கண்டித்து அனைத்து தரப்பினரும் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். திமுக ஆட்சியின் அவலங்களை மக்களிடம் கொண்டு செல்லும் கூட்டணிதான் தங்களுடைய கூட்டணி என குறிப்பிட்ட தினகரன், திமுக ஆட்சியை வீழ்த்தி உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியது போல கூட்டணி ஆட்சி அமையும் என்று தெரிவித்தார். அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது குறித்து கேட்டதற்கு, ஒவ்வொரு கட்சித் தலைவருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். தமிழகத்தில் திமுகவை வீழ்த்தி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி. இந்த கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள் வர உள்ளன என கூறினார். திருமாவளவன் தினமும் ஒரு கருத்து கூறி வருகிறார். அரசியலுக்காக எதையோ பேசி வருகிறார். அதிக சீட்டுகளை பெற இதுபோன்று பேசி வருகிறார் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணியை கண்டு திமுக அச்சப்படுகிறது என்றும், திமுக ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளாக ரவுடிகள் ராஜ்யம் நடைபெறுகிறது. திமுக ஆட்சிக்கு வரும் போதெல்லாம் ரவுடிகளின் சாம்ராஜ்யம் கொடிக்கட்டி பறக்கும். 25 லாக்அப் மரணங்கள் நடந்துள்ளதை எதிர்க்கட்சிகள் கண்டிப்பது வழக்கம். கொரோனா காலத்திலேயே திமுக தலைவர் stalin கட்டுப்பாடுகளின் மீது எவ்வளவு போராட்டங்களை நடத்தினார். இதனால் எதிர்க்கட்சிகள் அவர்களது கடமையை செய்கிறார்கள். அதேபோல்தான் தவெக தலைவர் விஜய் போராட்டம் நடத்தியுள்ளார் என்றும் கூறினார். வி. மாத்தூர் எல்லையம்மாள் கோவில் பூரணி பொற்கலை சமேத வேள்வி வீர அய்யனார்ப்பன் சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வீமாத்தூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற எல்லையம்மாள் கோவில் முருகர், விநாயகர் மற்றும் பூரணி பொற்கலை சமேத வேள்வி வீர அய்யனாரப்பன் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருப்பணி வேலைகள் செய்து கோபுரம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதனையொட்டி 13ஆம் தேதி மாலை 4 மணிக்கு விக்னேஸ்வரா பூஜை, கணபதி ஹோமம், புதிய சிலை கரிக்கோலம் நடைபெற்றது. மாலை 5 மணிக்கு வாசு சாந்தி, பிரவேச பலி, அங்குராப்பணம், முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. இன்று காலை 7 மணிக்கு கோ பூஜை, பிம்பசாந்தி, 9:30 மணிக்கு யாத்திரதானம் நடைபெற்றது. 10 மணிக்கு வேள்வி வீர அய்யனாரப்பன் கோவில் கும்பாபிஷேகம், 10:20 மணிக்கு எல்லையம்மாள் கோவில் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் குலதெய்வ வழிபட்டினர், கிராம மக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த விழாவின் ஏற்பாடுகளை கோவில் குலதெய்வ வழிபாட்டினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
வில்லியனூர் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் 21ஆம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. ஊஞ்சல் உற்சவத்தினை முன்னிட்டு காலை திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீபெருந்தேவி தாயாருக்கும் அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு ஆராதனையும் மற்றும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் குல சங்க மாநில தலைவர் காசிநாதன், முடிதிருத்துவோர் நலசங்க மாநில தலைவர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வில்லியனூர் மருத்துவர் குல நாவிதர் மடம் நிர்வாகிகள் தலைவர் முருகேசன் என்ற சேகர், உறுப்பினர் நாகராஜன் மற்றும் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் ஊஞ்சல் உற்சவத்தின் போது புதுச்சேரி ஸ்ரீ சகோதரிகள் செல்வி தேவஸ்ரீ, செல்வி கிருபாஸ்ரீ குழுவினரின் சிறப்பு வாய்ப்பாட்டு இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியினில் பொதுமக்கள் திரளாக பங்கேற்று கண்டு களித்தனர்.